கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் ரவுண்ட் 3 ப்ளூ பேண்ட் FMSCI இந்திய தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் 2024 சனி ஞாயிறு இரு நாட்கள் ரேஸ் பிரியர்களுக்கு விருந்தாக அமையப் போகிறது அனல் பறக்கும் கோயம்புத்தூர் ரேலி. கோவையில் ப்ளூ பேண்ட் FMSCI இந்திய தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் 2024இன் மூன்றாம் சுற்று ரேலி ஆஃப் கோயம்புத்தூர் வரும் சனி ஞாயிறு என இரு நாட்கள் கார்துறை சார்ந்த விளையாட்டு பிரியர்களுக்கு விருந்தாக நடைபெறவுள்ளது. இந்த FMSCI championship நிகழ்வுகளுக்கு 2022 முதல் 26 ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூ பேண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ ப்ரமோட்டராக உள்ளது. இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும் இரண்டாம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. கோவையில் மூன்றாம் சுற்று ஜூலை 27 சனி மற்றும் ஜூலை 28 ஞாயிறு நடைபெறுகிறது. இதன் துவக்க விழா வெள்ளி 26/7/2024 கோவை ஜென்னிஸ் கிளப் வளாகத்தில் நடைபெறுகிறது. இதில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் திரு we. Balakrishnan IPS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கௌரவ விருந்தினர் SNR அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறக்காவலர் திரு R. Sundar, Kovai auto sports club உறுப்பினர்கள், போட்டியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ப்ளூ பேண்ட் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைப்பார். இந்த 2 நாள் கார் ரேலியில் மொத்தம் 8 INRC போட்டி பிரிவுகள் INRC, INRC 2, INRC 3, junior INRC, INRC பெண்கள் பிரிவு, ஜிப்சி பிரிவு, கிளாசிக் கார் பிரிவு மற்றும் SUV car பிரிவுகள் உள்ளன. இந்த 8 பிரிவுகளில் போட்டி 2 தினங்கள் நடைபெறும். மொத்தம் 8 சுற்றுகள் இதில் இடம்பெறும். இந்த ரேலியில் மொத்தம் 269.38 கிலோமீட்டர் தொலைவு உள்ளடங்கும். முதல் நாள் நிகழ்வுக்கான போட்டிகள் LNT சாலை அருகே உள்ள SM agro வளாகத்திலும், இரண்டாம் நாளுக்கான போட்டிகள் கோவை அடுத்த கேத்தனூர் பகுதியிலும் நடக்கிறது. முதல் நாள் போட்டிகள் காலை 8:30 மணிக்கு துவங்கி மாலை 5 மணி வரை நடைபெறும். இதில் 1க்கு 6 சுற்றுகள் நடைபெறும். வெற்றி பெறும் வீரர்களுக்கு ரூபாய் 9.35 லட்சம் அளவிலான பரிசுத் தொகையை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்படும் நிகழ்ச்சி நடுப்பாளையம் பிரிவில் உள்ள ஜெயம் மஹாலில் நடைபெறும். கோவையில் நடைபெறும் சாம்பியன்ஷிப் போட்டியை பொதுமக்கள் இலவசமாக நேரில் பார்த்து ரசிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரேலியின் முடிவுகளை http.live.chronofils.com என்ற இணையதளத்தில் போட்டியின் ஒவ்வொரு நாள் முடிவிலும் பார்க்க முடியும்.
இந்த weekend Rally of Coimbatore third round of the Blue Band Indian National Rally Championship நடக்க போகிறது. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்டுருக்கோம். It's a very successful event. ஏன்னா 67 entry வந்திருக்கு டோட்டலி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணனா இந்த இயர் வந்து it's even better. Competition is very high. A lot of new cars have actually come in. In fact, one particular car has been imported also. It's a Ford Fiesta vehicle driven by Gaurav Gill as well. So all the other drivers have also souped up their cars, and it's pretty exhilarating. We are looking at some newer entries that have come in in terms of participation, in terms of quality, in terms of spectatorship. This is going to be very high. Please do come and watch the Rally of Coimbatore this weekend at SM Agro, which is on L&T Bypass Road, and Kethanur Wind Farms. Thank you so much. இது இன்னைக்கு, நாளைக்கு, நாளை நாளைக்கு 3 நாள் ஈவெண்ட்டு. இன்னைக்கு செரிமோனியல் ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறோம். நாளைக்கு வந்து 6 ஸ்டேஜ் இருக்குது. அது அடுத்த நாள் வந்து இன்னொரு 2 ஸ்டேஜஸ் இருக்குது. So totally Saturday 6 stages, Sunday 2 stages. So full day events on Saturday and Sunday. So please come and visit and make this a grand success.